அன்பு சொந்தங்களே, ஆண்டவர் ஆசீர்வதிச்சு நலமாக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இயேசு கிறிஸ்துவை சிலுவையிலே அறைவதற்கு முன்பாக தேவாலயத்திலிருந்து ஒரு கூட்டம் கிளம்பி வருது. அவரை எப்படியாவது சிலுவையில் அறைஞ்சிடணும் அப்படிங்கிறக்க முயற்சிகளோட. அவங்களுக்கு ஆள் தெரியாததுனால அவரை கண்டுபிடிப்பதற்காக ஒரு ஏற்பாடு செஞ்சுருந்தாங்க. இயேசு கிறிஸ்துவோட சீஷனாகிய யூதாஸ் அதற்கு உடன்பட்டு, நான் அவரை ஒரு முத்தம் செய்து காட்டித் தர்றேன், ஆள் யார் அப்படின்னு சொல்லி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அவர் வந்து அப்படியே கிஸ் பண்ண உடனே அந்த தேவாலயத்திலிருந்து வந்திருந்த பிரதான ஆசாரியர், என்னோட வேலைக்காரன், அங்கிருந்து வந்த மூப்பர்கள், சேனை தலைவர்கள், ஒரு பெரும் கூட்டமே வந்திருந்தாங்க. இயேசு கிறிஸ்து மேலே கை போட்டாங்க. இதை பார்த்துட்டு இருந்த இன்னொரு சீஷனாகிய பேதுருக்கு, பீட்டர், ரொம்பவே கோபம் வந்து அவர் உரையில் ஒரு கத்தி வச்சிருந்தார். டக்குன்னு அதை எடுத்து பிரதான ஆசாருடைய வேலைக்காரனாகிய மல்குஸ் என்பவருடைய காதை வெட்டிட்டார். ஆண்டவர் ரொம்ப சங்கடப்பட்டு, இப்படி செய்யாத அப்படின்னு அவனை தடுத்து, அந்த வாளை உரையிலே போடு அப்படின்னு சொல்லி அந்த காதையும் தொட்டு குணமாக்கினார். அந்த வாளை உரையில போடுன்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறார். இந்த வாளை எடுத்தவன் வாளால் தான் சாவான். இந்த மாதிரிப்பட்ட பழமொழிகள்லாம் நிறைய இன்னைக்கு உலா வருது. ஆனால் எங்கேருந்து வந்தது நிறைய பேருக்கு தெரியாது. இதெல்லாம் இந்த பைபிள் சம்பவத்தில் ஆண்டவர் பேசின வார்த்தை. நம்ம வாழ்கிற வாழ்க்கையில் ரொம்ப கவனமும் ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்ம எப்படி வாழ்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத அறிவுறுத்தக்கூடிய ஒரு வசனம் இது. வாள் எடுத்தோம் அப்படின்னா வாளால் சாக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத மறந்து போகாதீங்க. அதோடு சேர்த்து இன்னொரு முக்கியமான விஷயத்தை ஆண்டவர் பேசுகிறார். நான் இப்போ வேண்டிக்கிட்டேன் அப்படின்னு சொன்னால் பரலோகத்திலிருந்து சேனைகளெல்லாம் வந்து தூதர்கள்லாம் வந்து இந்த ஆட்களெல்லாம் அடிச்சு போட்டு என்னை காப்பாற்றிட்டு கொண்டு போயிட மாட்டாங்களா? என்னை காப்பாற்றிக்க என்ன தெரியாதா? நான் இந்த பூமியில் இருக்கிற எல்லா ஜனங்களுக்காகவும் இந்த சிலுவையிலே மரிக்க வேண்டிய நியமம் என்று ஒன்று இருக்கிறது. அதற்காகத்தான் அந்த பூமிக்கு வந்திருக்கிறேன். இதையெல்லாம் உங்களுக்கு எத்தனையோ தடவை சொல்லி தந்திருந்தேன். ஆனால் இப்போ உணர்ச்சி வசப்பட்டு அதுக்கு எதிரான ஒரு வேலையை செஞ்சு ரவுடிசம் பண்ணிட்டு இருக்கிற பேதுரு அப்படின்னு சொல்லி அவர் தடுக்கிறார். நம்ம நிறைய வேலைகள் இப்படி தான் ஆண்டவரை காப்பாற்றுறோம், ஆண்டவருக்கு உதவி செய்கிறோம், ஆண்டவருக்கு ஆலோசனை சொல்கிறோம், ஆண்டவருக்காக ஒருத்தனை கொன்றுவேன் அப்படிலாம் பைத்தியக்காரத்தனங்களை பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஆண்டவர் எப்போவுமே எங்கேயுமே யார்ட்டையுமே அதை கேட்கலை, அவர் எதிர்பார்க்கவும் இல்லை, அவர் சொல்லவும் இல்லை, எனக்காக நீங்கள் யாரையாவது கொல்லுங்க. அப்படி யாராவது செய்கிறாங்கன்னா அதை மாதிரி பைத்தியக்காரத்தனம் உலகத்தில் வேறு எதுவும் கிடையாது. ஸோ இங்கே இந்த மல்குஸ் அப்படிங்கிற மனிதனுடைய காதை வெட்டுகிற அந்த செயல் தான் மல்குஸ் காது வெட்டி வேலை அப்படின்னு சொல்லி நம்ம புரிஞ்சுக்கலாம். நம்ம வாழ்க்கையில் இந்த மாதிரி நிறைய வேலைகளில் நாம் வெட்டி வேலை பார்க்குறோம் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஸோ இந்த வருஷத்துலேருந்து ஒரு முடிவெடுப்போம். ஆண்டவர்கிட்ட அவர் எல்லாம் தெரிஞ்சவர், எல்லாம் வல்லவர், நம்மளை முழுசாக ஒப்பு கொடுத்துட்டு அவர் நம்மளை நடத்துவார்னு நம்ம காத்திருந்தோம் அப்படின்னு சொன்னால் வாழ்க்கை நலமாக இருக்கும். நம்ம எந்த வெட்டி வேலைக்கும் போகாமல் இருந்தாலே அது மிகப்பெரிய நன்மை செய்தலாக இருக்கும். நன்மை செய்து சந்தோஷமாக இருப்போம். God bless you all.